நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எனக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர்கிட்ட பிடிக்காத ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா குடிப்பாரு. முன்னாடிலாம் நார்மலா குடிச்சிட்டு வருவாரு. அம்மா இல்லாத இதனால கஷ்டத்தினால குடிச்சிட்டு வருவாருன்னு நினைப்பேன். இப்போ ஒரு பொண்ணு நான் இருக்கேன்னு கூட தெரியாம அதிகமா குடிக்க அடிமை ஆயிட்டாரு. அக்கம் பக்கத்தெல்லாம் அங்க உளுந்து கிடக்குறாரு, இங்க உளுந்து கிடக்குறாருன்னு சொல்றப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் பத்து பதினொரு மணிக்கெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சு அவரை கூட்டிட்டு வருவேன். குடிக்கு ரொம்ப அடிமை ஆயிட்டாரு. இப்படிதான் ஒரு நாள் நிச்சயம் பண்றதுக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்க. அப்ப கூட அவர் நிதானமா இல்லை. ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுல வேண வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்டா நம்ம வாழ்றோம்னு நினைச்சிட்டு விரக்தியா இருந்தேன். ஒரு பொண்ணு வீட்டுல இருக்கிறத மறந்து துணி விலகுறது கூட தெரியாம படுத்து கிடப்பாரு. அவரும் வேலைக்கு போகாம நான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிற காசு எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்து படுத்து கிடப்பாரு. எங்க அப்பா குடிக்க அடிமையானதுனால என் வாழ்க்கையே நரகமாயிடுச்சு. என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட அழுதேன். அப்பதான் Addiction killer மருந்தை பத்தி என்கிட்ட சொன்னான். அவ சொன்ன மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எங்க அப்பாவுக்கு தெரியாம அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல காலையிலயும் சாயங்காலையும் கலந்து கொடுத்துட்டு வந்தேன். கொஞ்ச நாள்லயே அவர்கிட்ட நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருந்தவரு இப்ப அதுல இருந்து முழுசா வெளில வந்துட்டாரு. Addiction killer மருந்து எடுத்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா குடியவே மறந்துட்டாரு. எங்க அப்பா திருந்தி நல்ல மனுஷனா இருக்கணும் அந்த Addiction killer தான் காரணம்.
குடிப்பழக்கம், புகையிலை, குட்கா, பான், ட்ரக்ஸ், இப்படி போதை பழக்கம் உலகம் முழுக்க பல வடிவத்தில் இருக்குங்க. முதல்ல சாதாரணமா பார்க்கப்பட்ட இந்த பழக்கம் இப்போ ஒரு கொடிய நோயா மாறிடுச்சு. அதுதான் மறுக்க முடியாத உண்மை. இந்த குடிப்பழக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு எத்தனையோ சென்டர்ஸ், எத்தனையோ மருந்துகள் எல்லாம் இருக்குங்க. ஆனா பலன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் தெரியுங்களா? இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளானவங்க குடிச்சாத்தான் வாழவே முடியும் அப்படிங்கிற மனநிலைக்கு ஆளாயிடுறாங்க. குடும்பத்துல போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்ட அப்பா, கணவன், மகன் இப்படி எல்லாரையும் அந்த பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புதிய புரட்சி தான் நம்ம Addiction killer.
மாறி வரும் போதை பழக்கத்திற்கு ஏற்ப Addiction killer புதிய வீரியத்துடன் பவுடர் அண்ட் லிக்விடிலும் கிடைக்கிறது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விட டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ்ல ரெண்டுல இருந்து அஞ்சு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா குடிப்பழக்கத்துல இருந்து சில வாரங்கள்லயே மீண்டு வந்துடலாம்.